வேத வசனத்தை ஆராய்வது என்பது கடலில் இருக்கிற நீரை நாம் மொண்டு குடிப்பது போல. தாகம் எடுக்கும் போதெல்லாம் மொண்டு குடித்து கொண்டு நம் தாகத்தை தீர்த்து கொள்வது புத்திசாலித்தனம். கடல் நீரை குடிக்க முடியுமா என்று சும்மா தாகத்தோடு இருந்தால் செத்துதான் போக வேண்டும். அதனால் வேத வசனத்தை கையில் எடுப்போம். அது பெரிய கடல்தான். எல்லாவற்றையும் நாம் குடிக்க வேண்டாம். நாம் தேவைக்கேற்றபடி நிறைவாய் குடித்து நாம் உயிர் வாழலாமே. நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ளலாமே. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாமே. நாம் தாகம் தீர அள்ளி குடிப்போம். சற்று உணர்வடைந்தால் நலமாயிருக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 11ஆம் அதிகாரம். கர்த்தர் மனிதர்கள் சாப்பிடக்கூடிய மாமிச உணவு எது என்றும் சாப்பிடக்கூடாத மாமிச உணவுகள் எது எது என்றும் இந்த இடத்தில் வெளிப்படையாக மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதன்படி செய்யும் போது நம்முடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நிறைவாய் இருக்கும். இதனால் நமக்கு தீங்கு நேரிடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை பற்றிய ஆழமான சத்தியங்களை நாம் தியானிப்போம். இந்த வசனங்கள், இந்த வேத பகுதியும் இந்த காலத்திலும் இது தேவைதான் என்பதும், இன்றைய காலத்தில் இந்த வார்த்தைகள் நமக்கு எப்படி இந்த வசனங்கள் பயன்படுகிறது என்பதை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். முதலில் சாப்பிடக்கூடிய மிருகங்கள் எவை எவை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை கண்டுபிடிக்க ஒரு வரைமுறை ஒன்றை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதாவது அசை போடுகிற பிராணிகளும் கால்களில் விரி குளம்பு உள்ளதாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மிருகங்களை மனிதர்கள் புசிக்கலாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவைகள் அசுத்தம் அல்ல, தீட்டாய் இராது, மனிதர்கள் சாப்பிடலாம் என்று சொல்லியிருக்கிறார். விரி குளம்பு உள்ளது என்றால், குளம்பு என்பது மிருகங்களின் கால் பாதத்தில், காலில் அடியில் இருக்கிற பெரிய நகங்கள். ஆட்டின் காலை பார்த்தால் அதில் குளம்பு என்று சொல்வார்கள். அதன் அடி பகுதி, பாதத்தின் ஒட்டி இருக்கிற நகம் போன்ற ஒரு பகுதி இருக்கும். அது பெரியதாக இருக்கும். தன் கால்களையே, அந்த மிருகத்தின் கால்களையே தாங்கக்கூடியதா இருக்கும். அது பிரிந்திருக்கும், நடுவில் இரண்டாக பிரிந்திருக்கும். அப்படிப்பட்ட கால் பாதமுடைய மிருகங்களும் அதை நாம் சாப்பிடலாம். அதற்கு இன்னொரு அடையாளம் என்னவென்றால் அது அசை போடுகிறதாகவும் இருக்க வேண்டும். அதாவது விரி குழம்பும் இருக்க வேண்டும், அசை போடுகிறதாகவும் இருக்க வேண்டும். அசை போடுகிறது என்றால் ஆடு மாடு போன்ற மிருகங்கள் மேய்ச்சலுக்கு சென்று தன்னுடைய இரையை சாப்பிட்டு அதை எல்லாவற்றையும் இலை தழைகளை எல்லாம் மென்று விழுங்கிவிடும். அது வயிற்றுக்கு நேராக அதற்கு போகாது. அது தொண்டை குழியில் ஒரு பை போன்ற அமைப்பு இந்த மிருகங்களுக்கு உண்டு. ஆடு மாடு போன்ற மிருகங்களுக்கு உண்டு. அது நாம் ஓய்வெடுக்கும் போது பார்த்தால் அது நன்றாக மேய்ந்து விட்டு வந்து அது ரெஸ்ட் எடுக்கும். அது ஓய்ந்து படுத்துக்கொண்டு தன் தொண்டை குழியில் இருப்பதை மேலே தன் வாய்க்கு மீண்டுமாக கொண்டு வரும். அந்த மீண்டும் வந்ததை மென்று மென்று அது மீண்டுமாக வயிற்றுக்குள் விழுங்கும். இப்படி மிருகங்கள் ஒரு முறை அந்த இரையை பற்றி கொண்டு அதை தன் வாய்க்குள் சென்று அந்த பையில், தொண்டையில் இருக்கிற பையில் அடைத்து வைத்துக் கொள்ளும். அந்த அடைத்து வைக்கப்பட்ட உணவு மீண்டுமாக தன் வாய்க்கு கொண்டு வந்து அதை நன்றாக மென்று, முழுமையாக மென்று அதை நொறுக்கி மாவு போல ஆக்கி அதை மீண்டுமாக விழுங்கி தன் வயிற்றிற்குள் செலுத்தும். இப்படி செய்கிற மிருகங்கள் அசை போடுகிறது என்று சொல்வார்கள். அசை போடும் பிராணிகள் என்று. மாமிச உணவு சாப்பிடுகிற மனிதர்கள் இப்படிப்பட்ட எந்தெந்த மிருகங்கள் அசை போடுகிறதாகவும் தன் கால்கள் பிரிந்த நகமுடையதாகவும், ஒரே பெரிய நகம் இருக்கும், அதில் இரண்டாக பிரிந்திருக்கும், அதற்கு பேர் விரிகுழம்பு என்று சொல்வது. அந்த பிரிந்த மிகப்பெரிய அடிப்பாதம் நகமாக இருக்க வேண்டும். அதன் பாதம் சதையாக அல்ல, அந்த பாதத்தின் அடியில் பெரிய நகம் போன்று ஒட்டி இருக்கும், அது இரண்டாக பிரிந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உள்ள மிருகங்களை தான் மாமிசமாக நாம் சாப்பிடலாம் மனிதர்கள். மற்ற மிருகங்களை சாப்பிடக்கூடாது. அசை போடாததும் விரிகுழம்பு இல்லாததும் ஆகிய இந்த இரண்டு கட்டளைகளையும் மீறின மிருகங்களை சாப்பிடக்கூடாது. உதாரணத்திற்கு ஒட்டகம் அசை போடும், ஆனால் அவைக்கு விரிகுழம்பில்லை, அதனால் ஒட்டகம் சாப்பிடக்கூடாது. அடுத்தது குழி முசல், முயல், பன்றி இவைகள் சாப்பிடக்கூடாது. இந்த குழி முசலும் முயலும் அசை போடும், ஆனால் அதற்கு விரிகுழம்பில்லை, அதனால் சாப்பிடக்கூடாது. பன்றிகள் அதற்கு விரிகுழம்பிருந்தும் அசை போடாது, அதனால் சாப்பிடக்கூடாது. இந்த நான்கு மிருகங்களையும் கர்த்தர் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இவைகள் மிருகங்களுக்கு உரிய கட்டளைகள். இப்படிப்பட்ட மாமிச உணவுகளை சாப்பிடாமல் இருந்து கர்த்தர் சொல்லியிருக்கிற பரிசுத்தமானதை மட்டும் சாப்பிட வேண்டும். அசுத்தமானவைகள் இதை சாப்பிடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிற இந்த மிருகங்களை நாம் சாப்பிடாமல் இருக்கும்போது நம்முடைய உடல்நிலைக்கு எந்தவித ஆரோக்கிய கேடும் வராது. ஆரோக்கியம் குறையாமல் நாம் நம் சரீரத்தை பாதுகாத்து கொள்ள முடியும், நம்முடைய மனதையும் பாதுகாத்து கொள்ள முடியும். அடுத்ததாக தண்ணீரில் வாழ்கின்ற ஜீவன்கள் அப்படி நீந்துவன. இந்த அடுத்ததாக நீந்துவன. தண்ணீரில் நீந்துகிற உயிரினங்கள் எதை எதை சாப்பிடலாம்? ஆறுகள், குளங்கள், கடல் இப்படிப்பட்ட இடங்களில் இருந்து எடுக்கிற மீன் வகைகள், மற்ற உயிரினங்கள் எந்தெந்த உயிரினங்களை மாமிசமாக சாப்பிடலாம் என்றால் இரண்டு கட்டளைகள் இதற்கும் உண்டு. இரண்டு விஷயங்களையும் நிறைவேற்றினதாக இருக்க வேண்டும். அது என்னவென்றால், அந்த கடலில் தண்ணீரிலிருந்து எடுக்கப்படுகிற அந்த உயிரினத்தை எடுத்து அதன் மேல் செதில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மீன் மேல் செதில்கள் இருக்கும் அல்லவா, அது போல செதில்கள் இருக்க வேண்டும், அதில் சிறகுகளும் இருக்க வேண்டும். சிறிதளவாக மீன்களுக்கு சிறிய சிறகுகள் இருக்கும், அதை நீந்துவதற்கு வசதியாகும். அது போல இந்த இரண்டும் இருக்கிற எந்த உயிரினத்தையும் கடலில் இருப்பதை சாப்பிடலாம். மற்ற அப்படி இல்லாத எல்லாவற்றையும் நாம் சாப்பிடக்கூடாது, எடுத்து போட்டு விட வேண்டும். உதாரணத்திற்கு சுறா மீன் எடுத்துக்கொண்டால் அதில் செதில்கள் இருக்காது, மேலே வழவழப்பாக இருக்கும், அதனால் அதை சாப்பிடக்கூடாது. செதில் இல்லாததும் இறகு இல்லாததை சாப்பிடக்கூடாது. இவைகள் இரண்டும் இருக்கிற எந்த தண்ணீரில் வாழ்கிற உயிரினத்தையும் நாம் சாப்பிடலாம். அதற்கு அடுத்தது பறப்பன. பறக்கிற உயிரினங்களில் எதை சாப்பிடலாம் என்றால், 4 கால்கள் உள்ளதும் பறக்கும், ஆனால் 4 கால்கள் இருக்கும், அப்படிப்பட்டவைகளை சாப்பிடக்கூடாது. பறப்பன என்றால் வெறும் பறவைகள் என்று பெரியதாய் இருக்கிறதை மட்டும் நினைக்க கூடாது. பூச்சி இனங்களை கூட சொல்லலாம். பறப்பனதான் அவைகளும், இறக்கைகள் இருக்கும், அவைகளும் கூட பூச்சி இனங்களும் கூட இதில் சேரும். இப்படிப்பட்ட எதை சாப்பிடலாம் என்று சொன்னால், 4 கால்களால் பறக்கிற, 4 கால்கள் உள்ளதும் பறக்கிறதுமான எந்த உயிரினத்தையும் சாப்பிடக்கூடாது. ஆனால் ஒரே ஒரு விஷயங்களை மட்டும் சாப்பிடலாம். அது என்னவென்றால் வெட்டு கிளி என்ற ஒரு பூச்சி. அவைகளுக்கு 4 கால்கள் இருக்கும், அதன் கால் மேல் தொடைப்பகுதி இருக்கும். அப்படி இருக்கிற வெட்டுக்கிளியை சாப்பிடலாம். ஆனால் சிலவற்றை மட்டும் சாப்பிடலாம். அது எதை எதை சாப்பிடலாம் என்றால், வெட்டுக்கிளியை சாப்பிடலாம். அடுத்தது சோலையாம், அர்கோல், ஆகாபு எனும் கிளி ஜாதியாய் இருக்கிற சில பறப்பன பறக்கும் பட்சிகளை சாப்பிடலாம். இவைகள் கிளியின் வகையை சேர்ந்தது. இவைகளை 4 கால்கள் இருந்தாலும் பறக்கிறவைகளாய் இருந்தாலும் சாப்பிடலாம். அப்படியானால் பறக்கிறவைகளில் இவைகளை தவிர மற்ற எந்த 4 கால்கள் உள்ளதை நாம் சாப்பிடக்கூடாது. அடுத்தது பறக்கிறவைகளில் இன்னும் சிலவற்றை சாப்பிடக்கூடாது.
அதாவது கழுகு, கடலுராஞ்சி, பருந்து, டேகை, ஆந்தை, வவ்வால் போன்ற பறக்கும் இனங்களை சாப்பிடக்கூடாது. லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்தில் இதை பற்றின வாய்ப்பாடு முழுவதுமாக தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய இந்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு, மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டு நாம் கடைபிடிக்கும் போது நம் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் பெறலாம். சரி, இப்பொழுது இது போன்ற மிருகங்கள், நீர்வாழ்வன, பறப்பன இவைகளை சாப்பிட வேண்டியவை, சாப்பிடக்கூடாதவைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சரி, இவைகளை சொல்லும் போது ஒரு சில காரியங்களை, ஒரு வார்த்தையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். அதாவது கர்த்தர் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன மிருகங்கள், பறவைகள், நீர்வாழ்வன இவைகளை சாப்பிடக்கூடாது என்று எதை எதையெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அவைகள் தீட்டுள்ளது என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இந்த மிருகங்கள் தீட்டு என்று கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள் எல்லாமே கிருமி உள்ளதாய் இருக்கிறதா இருக்கிறது. நாம் சொல்கிறோம் ஹைஜீனிக்காக இருக்க வேண்டும் என்று. இதைதான் கர்த்தர் இப்படி நமக்கு சுத்தமாக இருங்கள், நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தர் விலக்கின மிருகங்களை நாம் சாப்பிடாமல் இருந்தால் அது நமக்கு பரிசுத்தமாய் இருக்கும். நோய் கிருமிகள் தொற்றாது, நம் சரீரம் பாதுகாக்கப்படும் என்பதற்காக கர்த்தர் இதை நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கும்போது அந்த மிருகங்கள் மூலமாக அவர் தீட்டாய் அருவருக்கிற அந்த உயிரினங்கள் மூலமாக நம் சரீரத்தில் கிருமி தொற்று ஏற்படாது, கொள்ளை நோய்கள், நோய் நொடிகள் வராது. கொள்ளை நோய்களும் தொற்று நோய்களும் அதிகமாக வருகிற கடைசி காலம் இது. கர்த்தருடைய கோபாக்கினையின் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதாவது உபத்திரவ காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இது கடைசி காலம், அதிக ஆபத்து மனிதர்களுக்கு இருக்கிற காலமா இருக்கிறது. இந்த சமயத்தில் கொள்ளை நோய் என்ற ஒரு மிகப்பெரிய பூதம் போன்ற ஒரு காரியம் உலகத்தை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வந்த ஒரு கொள்ளை நோய் கூட வவ்வாலின் மூலமாக, வவ்வாலின் சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு நோய் கிருமியை வைத்து தயாரிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் அந்த கொள்ளை நோய் ஒரு ஆய்வகத்தில் வவ்வாலிலிருந்து தயாரிக்கப்பட்டு அதை மனிதர்களுக்கு பரப்பி அதன் மூலம் தீங்கு விளைவிப்பது. இந்த லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது வவ்வால் புசிக்காதே, இப்படிப்பட்ட தீட்டான மிருகங்கள், உயிரினங்கள் என்று எதை கர்த்தர் சொல்லியிருக்கிறாரோ, இந்த வேத பகுதியில் எந்தெந்த உயிரினங்கள் தீட்டு, இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார், அதை தொடவும் கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதன் உடலை, இறந்த பின்பு அதன் உடலை கூட நீங்கள் தொடக்கூடாது என்றும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த உயிரினங்களின் பட்டியலில் இந்த வௌவாலும் வருகிறது. அப்படியானால் தீட்டுள்ள அந்த வௌவாலிடம் அந்த அப்படிப்பட்ட ஒரு தீய குணம் இருக்கிறது, கொள்ளை நோயை உண்டு பண்ணும் கிருமிகள் அதில் இருக்கிறது என்று கர்த்தர் அறிந்தேதான் அன்றே நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். நாம் வௌவாலை சாப்பிடாமல் இருந்திருந்தால் மனித குலம் முழுவதும், மனிதர்கள் முழுவதும் அதை சாப்பிடாமலும் அதை தொடாமலும் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட கொள்ளை நோய் வந்திருக்காது. ஏனென்றால் அதை தொட்டுதான் அதிலிருந்து கிருமியை எடுத்து தயாரித்திருக்கிறார்கள். இதிலிருந்து நமக்கு தெரிவது, கர்த்தர் சொன்னால் அதில் 1000 பொருள் இருக்கும். வேத வசனத்தை ஆராய்வது என்பது கடலில் இருக்கிற நீரை நாம் மொண்டு குடிப்பது போல. தாகம் எடுக்கும் போதெல்லாம் மொண்டு குடித்து கொண்டு நம் தாகத்தை தீர்த்து கொள்வது புத்திசாலித்தனம். கடல் நீரை குடிக்க முடியுமா என்று சும்மா தாகத்தோடு இருந்தால் செத்துதான் போக வேண்டும். அதனால் வேத வசனத்தை கையில் எடுப்போம். அது பெரிய கடல்தான். எல்லாவற்றையும் நாம் குடிக்க வேண்டாம். நாம் தேவைக்கேற்றபடி நிறைவாய் குடித்து நாம் உயிர் வாழலாமே. நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ளலாமே. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாமே. நாம் தாகம் தீர அள்ளி குடிப்போம். சற்று உணர்வடைந்தால் நலமாயிருக்கும். சரி, கர்த்தர் இந்த நோய் கிருமிகள் இதில் இருக்கிறது இப்படிப்பட்ட உயிரினங்களில் என்று சொல்லியிருக்கிறார். நன்றாக சற்று கவனித்து பார்ப்போம். மிருகங்களின் கால்களில் விரிகுளம்பு இல்லாதவைகள் தன் உள்ளங்கால்களால் தரையில் ஊன்றி நடக்கிறவைகளை புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் விரிகுளம்பு என்பது நகம் போன்ற ஒரு அமைப்பு. நகத்தின் வழியாக எந்த ஒரு நோய் கிருமிகளும் அந்த மிருகத்தின் சரீரத்திற்குள் போகாது. அதனால் அது சுத்தமாய் இருக்கிறது. அடுத்தது அசை போடுகிற பிராணி என்று சொல்லும் போது ஒரு மிருகம் மேய்ச்சலுக்கு சென்று இலை தழைகளை சாப்பிடும் போது அரைகுறையாக தான் மென்று விழுங்கும். அதில் நோய் கிருமிகள் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.